எனக்கு ஒரு ப்ரௌடான விஷயம் சார் ஒரு தமிழ் சினிமா ஒரு தமிழ் ஆக்டரா இருந்துட்டு மலையாள சினிமால போயிட்டு இவ்வளவு கலக்கு கலக்குன்னு கலக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் அவர் தமிழ் சினிமால இருந்து போலியே மலையாளம் சினிமால இருந்து வந்தாரு சார் இந்த பொண்ணு ஏதோ ஒன்று பேசிட்டு போகுது சார் நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார் மொழி படம் பார்த்ததுல இருந்து மொழியை கடந்த ஒரு நடிகரா என் கண்ணுக்கு நீங்க தெரியுறீங்க சார் என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்களும் ஒரு தமிழ் பையன் அப்படின்றது எனக்கு தோணுது சார் தேங்க்யூ ரொம்ப சந்தோஷம் முத முதல்ல இங்கே வந்து சேர்ந்த மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து பிக் பிக் தேங்க்ஸ் வீ ஹே ஸ்மால் டெக்னிக்கல் ப்ராப்ளம் வித் தமிழ் ட்ரெயிலர் டவுன்லோட் அதனால தான் அந்த டிலே வந்துச்சு மோகன்லால் சாரும் நானும் ஒரு கிட்டத்தக்க டூ ஹவர்ஸாக ரூமில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் வராதிங்க சார் வராதிங்க சார் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஸோ பட் தேங்க்ஸ் ஃபார் த வெயிட்டிங் அண்ட் தேங்க்யூ ஃபார் பீங் ஹியர் ஆமா நானும் தான் ஏறி வந்த உடனே நானும் நினைச்சேன் என்னடா இந்த ரேஞ்சை நம்ம ப்ராஜெக்ட் பிரதீப் ரங்க தான் எல்லாம் ஆங்கரிங் பண்ணுறாருன்னு அப்போ தான் கொஞ்சம் பக்கத்தில் பார்க்கும் போது தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் சீக்கிரம் நீங்க என்னையோ ஒரு பிரதீப் பாப்பீங்க சார் அவர் வந்து பெரிய ஸ்டார் இல்ல சோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ப்ரமோஷனல் ஈவெண்ட் ஏன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல லூசிஃபர் ரிலீஸ் ஆகும்போது இப்போ பாலா சொன்ன மாதிரி அந்த டைம்ல ஒரு இந்தியா ஒட்டாக வந்து எல்லா லாங்குவேஜஸ்லயும் கரெக்டா ரிலீஸ் பண்றதுக்கான ஒரு நெட்வொர்க் சிஸ்டம் எதுவுமே அன்னைக்கு மலையாள சினிமா பொறுத்த வரைக்கும் கரெக்டா இல்லை ஸ்டில் ஜஸ்ட் டிஸ்கவரிங் ஹவு டு ரிலீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ் ஆல் அக்ராஸ் த கண்ட்ரி இன் த வேர்ல்ட் இப்போ இந்த சிக்ஸ் இயர்ஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு மலையாள சினிமாவுக்கு வந்து ஒரு ஒரு விசிபிலிட்டி அதை பத்தி நிறைய ஆளுங்க பேசுறதுக்கு வந்து ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு ஸோ பை த டைம் வி வி ஸ்டார்டட் எம்பி நியூ இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் கரெக்டா டப்பிங் பண்ணி அதாவது லாங்குவேஜுக்கு வந்து எவ்வளவு நேட்டிவாக ஒரு ஆத்தென்டிக்கா ஃபீல் கொடுக்க முடியுமோ அதுக்கான எஃபர்ட்ஸ் எல்லாமே போட்டு அஞ்சு லாங்குவேஜஸ்லையும் கரெக்டா சைமில்டேனியஸ்ல ஃபுல் கண்ட்ரி ஃபுல் வேர்ல்டு ரிலீஸ் பண்ணுங்கிறது வி ஆல்ரெடி ஹேட் அ பிளான் ஸோ நான் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மை டப்பிங் டைரக்டர் பாலா வாஸ் பார்ட் ஆஃப் த ப்ராசஸ் ஸ்கிரிப்டிங் முடிஞ்ச உடனே ஐ ஹெட் கால் பாலா அண்ட் டோல்டும்

ட்ரீம் பண்றதே இல்லை ட்ரீம் பண்ணதே அதுக்கு முன்னாடி அதுக்கு வந்து எனக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது வந்து மோகன்லால் சார் என் ப்ரொடியூசர் ஆண்டனி பெரும்பாவூர் ஸோ இந்த படம் நாளைக்கு இது வெற்றி அடைஞ்சதுன்னா நிறைய விஷயங்கள் புதுசாக ஆரம்பிப்போம் நிறைய நிறைய டோர்ஸ் ஃபார் அஸ்பைரிங் யங் ஃபில்ம் மேக்கர்ஸ் வண்டர்ஃபுல் ஃபிலம் இண்டஸ்ட்ரி மலையாளம் ஸோ அதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு ப்ரேயரில் இருக்கேன் வந்து பிளீஸ் கம் டு தியேட்டர்ஸ் வாட்ச் த பில் and i hope you will like what you see thank you once again yeah. sir thank you ஒரு சின்ன கேள்வி சார் ஒரு சின்ன கேள்வி சார் கேளுங்க சார் நான் படத்துல இருக்கிற சார் ரிப்ரைஸ் பத்தி எதுமே கேட்க மாட்டேன் சார் ஏன்னா அத நான் 27 ஆம் தேதி தியேட்டர்லயே பாத்துக்கறேன் சார் எனக்கு இந்த ட்ரைலர் 런치 அப்போ எல்லாரும் Black dress லால் சார் மட்டும் ஒயிட் ட்ரெஸ் அதுல ஏதாவது ஒரு கோட் இருக்கும் போட்டு இவங்க எல்லாம் ரொம்ப நாளா போட்டு புடிச்சிட்டு இருக்காங்க அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா சார் என் படம் வந்து ஃபர்ஸ்ட் படமா இருந்தாலும் இந்த படமா இருந்தாலும் ஃபுல்லா கோடோ கோடு தான்

ஒரு படம் நீங்க எடுத்துருக்கீங்க சார் நான் இந்த படத்தை நான் வந்து பாக்கணும் என்ன இந்த இந்த படத்துல இந்த விஷயங்கள் இருக்கு நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லணும்னா என்ன விஷயம் சொல்லலாம் சார் இருக்கிற விஷயத்தை இப்ப சொன்னா அப்புறம் எதுக்கு பாக்கணும் இல்ல சார் நான் அந்த படம் வந்து பாக்கணும் அப்படின்றதுக்கு நீங்க எல்லாம் இந்த படத்தை வந்து பாக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு ரீசன் இல்ல சரியான படம் ஓகேயான ஒரு படம் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன் பாருங்க அவ்வளவுதான் தேங்க்யூ சார் கண்டிப்பா சார்